Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பொட்டுக்கடலையும் தேங்காயும் வச்சு அருமையான ஒரு ஸ்வீட் ரெசிபி. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லி கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, எந்த கப்பு வேணாலும் எடுத்துக்கலாம். கப்பு, டம்ளர், பவுல் எது வேணுமோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, அதே கப்பில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய், வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்த்தக்கூடாது. தேங்காய் இழுக்கிற தண்ணியே சரியாக இருக்கும். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். நான் இப்போ ஸ்பூனால் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். நல்லா பொட்டுக்கடலையும் தேங்காயும் ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் ஆகி இப்படி எடுத்து பார்த்திங்கன்னா இந்த அளவு இருக்கணும். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். நீங்கள் எந்த கப்பால் பொட்டுக்கடலையும் தேங்காய் அளந்தீங்களோ அதே கப்பால் முக்கால் கப் சர்க்கரை, ஒரு கப் பொட்டுக்கடலைக்கு முக்கால் கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அதே அளவுக்கு தண்ணி, முக்கால் கப் சர்க்கரைனா முக்கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இனிப்பு வந்து அதிகமாக நீங்கள் சாப்பிட்றீங்களா இருந்தால் ஒரு கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க, ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேம் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த சர்க்கரை வந்து தண்ணியில் நல்லா கரைஞ்சி இது போல் நுரைச்சி வரும். மேலே பார்த்திங்கன்னா நல்லா பபுள்ஸ் வரணும். இப்போ தான் லைட்டாக வருது. பாகுபதமெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நல்லா பபுள்ஸ் வந்தால் போதும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே நுரைச்சி மேலே நல்லா பபுள்ஸ் வருது. இப்போ இது சரி. நம்ம வந்து அரைச்சிட்டு வந்திருக்கிற பொட்டுக்கடலையும் தேங்காயும் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபிங்க. பாகுபதமெல்லாம் எதுவுமே தேவையில்லை. வீட்டில் இருக்கிற ரெண்டு மூணு பொருள் இருந்தாலே போதும். பாருங்கள், இது போல் சேர்த்து விட்டுட்டு கரண்டி வச்சு நம்ம டக்குன்னு கிளறி விட்டுடலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறுங்க. ஓரங்கள் எல்லாம் எடுத்து விட்டுட்டு சென்டரில் வர மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இது போல் ஓரங்கள் எடுத்து விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இடையிடையே வேணால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நெய் சேர்த்துக்கோங்க. ஆனால் தேவைப்படாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நெய் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலரும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அதிக நெய் சேர்த்தலை, கடைசியாக மட்டும் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறேங்க. பொட்டுக்கடலை சேர்த்திக்கிறனால சீக்கிரமே கெட்டி போட்டு வந்துடும். கொஞ்சம் பொறுமையாக வந்து கையெடுக்காமல் கலந்துட்டே இருங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே பர்பி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ட்ரேவை ரெடி பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக ஆயில் அல்லது நெய்.
நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மிக்ஸில் கொஞ்சமாக நெய், கடைசியாக வந்து நான் ஒரு டீஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ட்ரேயில் வந்து கொட்டிடலாம். நல்லா ஈவன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸை கூட மேலே தூவிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ப்ளைனாக தான் செஞ்சுருக்கிறேன். டக்குன்னு வீட்லேயே ஸ்வீட்டுக்குன்னு எதுவும் வாங்க போக வேண்டியதில்லை. ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆற விட்டிங்கன்னா பருப்பி ரெடி. நம்ம வீட்டில் இருக்கிற தேங்காய் பொட்டுக்கடலை சர்க்கரை இருந்தாலே போதும், அருமையான ஒரு பருப்பி ரெசிபி ரெடி. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு டக்குன்னு ஏதாவது சாப்பிட வேணும்னா இது போல் ஸ்வீட் செஞ்சிடலாம். இல்லை கெஸ்ட் யாராச்சும் வந்தாங்கனாலும் அவங்க பேசிகிட்டு இருக்கிறக்குள்ளேயே பதினஞ்சு நிமிஷத்தில் இது போல் ஸ்வீட் ஸ்வீட் வந்து நம்ம செஞ்சிடலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு விருப்பப்பட்ட ஷேஃபில் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஸ்கொயர் ஷேஃப் தான் கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பருப்பி வந்திருக்குன்ட்டு பாருங்கள். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான பொட்டுக்கடலை தேங்காய் பருப்பி ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ரெசிபி எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள்.